ஒட்டுமொத்த உலகத்திற்குமே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான் இது. புனித பயணம் போகணும் அப்படின்னு எவ்வளவோ பேர் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், அவங்களுடைய உறவினர்களுக்கும் இருக்கும். அப்படி இந்தியர்கள் சவுதி அரேபியாவுக்கு போய் mecca, madhina உள்ளிட்ட இடங்களை சுற்றி பார்த்துட்டு திரும்பி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல அவங்க அத்துணை பேருமே ஒரு ஆக்சிடெண்ட்ல இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வேதனைகரமான ஒரு செய்தி தான். அப்படிப்பட்ட செய்தியை பற்றிய முழு டீட்டெயிலையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக mecca, madhina உள்ளிட்ட இடங்களுக்கு புனித பயணம் போகணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களுடைய கடமையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு புனித பயணத்தில் இப்படி ஒரு சோகமான ஒரு நிகழ்வு கலந்துருக்கும் அப்படின்னு அங்கே போயிருக்கக்கூடிய யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. நள்ளிரவு சரியாக ஒரு 1:30 மணிக்கு இந்திய நேரப்படி சவுதி அரேபியாவில் மெக்காலிருந்து மெதினாவை நோக்கி ஒரு பஸ் ஒன்று ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இந்த பஸ்ஸில் இந்தியாவை சேர்ந்த, அதுவும் குறிப்பாக telungana வை சேர்ந்த அதிகமான பேர், மொத்தமாக ஒரு 42 பேர் அந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சவுதி அரேபியாவில் எதிர்த்தாப்பில் வந்த ஒரு டீசல் ஏற்றிட்டு வந்த ஒரு டேங்கர் லாரி அது மோதிருக்கு. உடனே தீப்பற்றி எல்லா இடமும் பரவிருக்கு. இதில் 42 பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற வேதனைகரமான ஒரு செய்தி தான் இப்போது காட்சிகள் மூலியமாக நம்மளால் பார்க்க முடியுது. மொத்தமாக 42 பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் இதில் சோகமான செய்தி. இந்த பஸ்ஸில் பயணித்தவங்க வேற யாரும் காயமடைஞ்சிருக்காங்க, அதில் உயிர் பிழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கிடைக்கப்பெறலை. இது ஃபஸ்ட்டு விஷுவலாக தான் நம்ம இதை பதிவு செய்கிறோம். ஹைதராபாத்தை சேர்ந்த எம்பி owaisi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்தியர்களுடைய உடலை மீட்டு கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய கோரிக்கையை அங்கே இருக்கக்கூடிய எம்பசி, இந்தியன் எம்பசிக்கும் அவர் கோரிக்கையாக விடுத்திருக்காரு. ஸோ இது ரிலேட்டடாக நம்முடைய ஜெய்சங்கர் அவர்களும் தனது வருத்தத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க.
एक्सीडेंट हुआ है जिसमें लगभग 42 लोगों की मौत हो गई है। mecca में वो प्रेयर करके वापस आ रहे थे और maximum most of the people from the Hyderabad only.
ये मुझे भी ख़बर अभी मालूम हुई है कि हैदराबाद के दो ट्रैवल एजेंसी, एक fly zone tours and travels और अल मक्का हज एंड उमरा के 42 हाजी mecca से madhina जा रहे थे बस में, और बस को आग लगने से मालूम हुआ कि सिर्फ एक शख्स की जान बची है, कंफर्म नहीं है। बास कह रहे हैं कि पूरों का इंतकाल हो गया। तो मैंने indianembassy Riyadh में जो DCM है अबू मैथन जॉर्ज साहब से मेरी बात हुई और उन्होंने मुझसे कहा कि कौंसल जनरल जिद्दा भी और वो ख़ुद इस पर मालूमात हासिल कर रहे हैं और जो भी ज़रूरी कार्रवाई करना है वो करेंगे। और साथ ही साथ मैंने इन तमाम उमरा पैसेंजर्स के दोनों ट्रैवल एजेंसी से वीज़ा डिटेल्स लेकर Council general of India Jeddah को और DCM indianembassy Riyadh को और साथ ही साथ फॉरेन सेक्रेटरी को मैंने ईमेल किया है। मेरी भारत सरकार से और ख़ास तौर से external affairs minister से जयशंकर साहब से ये रिक्वेस्ट है कि वो इमीडिएटली इस पर देखें और अगर जिन लोगों की डेथ हुई है उनके परिवार ये चाह रहा है कि उनकी डेड बॉडीज़ जल्द से जल्द इंडिया को लाई जाए और अगर कोई उसमें ज़ख्मी है तो उनको अच्छी से अच्छी वहाँ पर उनको इलाज हो सके। ये मैं रिक्वेस्ट करता हूँ हमारे एक्सटर्नल अफेयर्स मिनिस्टर से और भारत सरकार से।
telungana வில் மைனாரிட்டி அந்த சிறுபான்மையினத்துறைக்கான அமைச்சர் கிரிக்கெட் வீரர் முகமது அசாருதீன் அவர் தனது வேதனையை பதிவு செஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் யாரை தொடர்பு கொண்டால் உடனடி உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது, உம்ராவினுடைய யாத்ரிகர்கள் இறந்து போனதற்காக வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. owaisi மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பல்வேறு தலைவர்களும் இந்த நிகழ்வுக்கு வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக இந்தியன் எம்பசியை எப்படி தொடர்பு கொள்வது, அவங்களுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக முகமது தக்சீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவருடைய குடும்பத்தை சேர்ந்த மொத்தம் 7 பேர் அவங்க telungana விலிருந்து SaudiArabia போயிருந்ததாகவும் அதில் இறந்து போயிருக்கவங்களுடைய லிஸ்ட்டை வந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் இறந்து போனது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் இதுவும் ரொம்ப வேதனைக்குரியது தான்.
मेरा नाम मोहम्मद तहसीन है। हम लोग के 7 मेंबर्स है, टोटल 20 मेंबर्स है। वो लोग गए सो हमारे साड़ू के दोस्त वगैरह वो लोग भी थे। उसमें 7 जने हमारे फैमिली के हैं, हमारे ससुरे हैं, हमारे साड़ू है, साली है और बच्चा है उनका, और एक एक साड़ू। 8 दिन पहले गए थे लास्ट वीक, अल मक्का ट्रैवल्स।
क्या प्राइस था एक आदमी का?
96,000 कुछ था।
कितने आपको हादसा के बारे में कैसा मालूम हुआ?
सुबह मालूम हुआ। बच्चा जो था एक उनका बच्चा जो है उन्हें कूद गया था बस से, ड्राइवर के साथ उन्होंने कूद गया। एक ही इलाके के, यहाँ जिर्रा नटराज नगर जिर्रा आसिफ नगर जिर्रे में रहते। 20 मेंबर्स थे वो लोग पूरे।
पूरे एक ही फैमिली के?
नहीं, एक ही फैमिली के नहीं होते, एक ही फैमिली। मोहम्मद शोएब 25 25। वो उनका भी नहीं मालूम है, इंजर्ड है बोल के खाली बस।
आप क्या चाह रहे हैं? आप लोग क्या चाह रहे हो?
हम हुकूमत से क्या चाह रहे हैं, जल्द से जल्द यहाँ जो जाने वाले कार्रवाई करके अगर लाना लाना मुनासिब है तो ले आने की कोशिश करिए यहाँ पे लाने की, नहीं तो फिर वहीं होगा तो वहीं कर देंगे।
जाना चाह रहे हैं वहाँ से?
यहाँ से बच्चे जाना चाह रहे हैं, हम लोग बच्चे को भिजा रहे हैं, 4-5 जनों जो जा रहे हैं फैमिली के मेंबर जा रहे हैं, 5 जनों को भिजाने की जल्द से जल्द कार्रवाई करके भिजाए तो अच्छा।
एजेंट कौन है?
एजेंट क्या नाम, ट्रैवल्स वाले वही बोल रहे, मैं भेजा तो अगर जाना चाह रहे हैं तो अपना भेजा तो मैं कार्रवाई करता हूँ पर बोल के बोले, जल्द से जल्द वीज़ा लगा के कार्रवाई करके।
तो कहाँ से कहाँ जा रहे थे लोग?
मक्के से madhina जा रहे थे, मक्के में उम्रा हो गया, उसके बाद मदीने की ज़ियारत के लिए जा रहे थे।
कितने बजे का हादसा ये है?
25 रात में यहाँ के 11:30-12 बज रहे थे।
फोन करे।
फोन शोएब, मोहम्मद शोएब जो है फ़ोन करे, उन्होंने फ़ोन करके बताया। ठीक है।
சரி, இந்த நபர்களை எப்படி தொடர்பு கொள்வது, இறந்து போன உடல்களை எப்படி மீட்டு கொண்டு வர்றது, அது இந்தியன் கவர்மெண்ட்டுடைய வேலை, அது ஒரு பக்கம். பட் இவங்கெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து அந்த குடும்பத்தினர் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா 0122614093 இந்த நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் வந்து 05561220 301 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்னொரு நம்பர் 9912919545 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட நம்பர்கள் வந்து indianembassy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நம்பர்களை தொடர்பு கொண்டு உடனடி உதவிக்கு நீங்கள் அழைக்கலாம். ஸோ Saudi Arabia வில் இப்படி ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப சோகத்துக்குரியது தான். இப்போ தான் இடையில மழையெல்லாம் வந்து அந்த மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க, Saudi Arabia வில் இருக்கக்கூடிய மக்கள். இப்போ இந்தியர்கள் இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது எதனால் நடந்தது அப்படின்னு தெரியல. இது வந்து விபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டேங்கர் லாரி ஓட்டி இருக்கக்கூடிய அந்த டிரைவருடைய ப்ராப்ளமா, இல்லை பஸ் ஓட்டி இருக்கிறவர் இந்தியரா, அவர் தூங்கிட்டாரா? ஏன்னா இந்தியாவில் வேலை பார்த்து இருக்கக்கூடிய ஒரு டிரைவர் அப்படின்னா அங்கே போய் நைட்டு 1:30 மணிக்கு முழிக்கிறதுங்கிறது சிரமமாக இருக்கும். எதனால் இது விபத்து நடந்தது, என்ன விவரம் அப்படிங்கிறது தெரியல, முழுமையான விவரங்கள். பட் முதற்கட்ட தகவல்களை மட்டும்தான் இப்போ நம்ம பதிவு செய்கிறோம். இறந்து போன அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் PRASATH SIGNATURE தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது. PRASATH SIGNATURE Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா, கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா, சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா, டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.